என்னாலும் எங்களது அமைச்சர், மேற்கு மண்டல கழக பொறுப்பாளர் திரு we. Senthil Balaji, எங்களோட பொறியாளர்களின் மாநில செயலாளர் திரு எஸ்கேபி கருணா, திரு கு. சண்முகசுந்தரம் எக்ஸ் எம்பி மற்றும் கோவை மாநகர் மாவட்ட திமுகவின் பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு துரை செந்தமிழ் செல்வன் அவர்களுடைய வழிகாட்டுதலில் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பிறந்தநாளை மிகச் சிறப்பாக கொண்டாடும் வகையில் எங்களது கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறியாளர் அணி சார்பில் இன்று, அதாவது 17/12/2025 புதன்கிழமை மதியம் கோவை அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ஸோ இந்த விழாவில் பார்த்து நாங்கள் ரெண்டு நிகழ்ச்சி இது பண்ணோம். ஸோ மாணவிகள் எல்லாமே கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி ஒரு என்டர்டெயின் ப்ரோக்ராம் கொடுத்தோம். கோவை மிமிக்ரி அருண் சொல்லிட்டு அவர் வச்சு நம்ம மிமிக்ரி பண்ணோம். அதை தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து ஒரு வினாடி வினா போட்டி நடத்தினோம். ஸோ அதில் ரெண்டு தலைப்பு, ரெண்டு தலைப்பிலையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 ஸ்டூடெண்ட்ஸ் மாணவிகள் வந்து சிறப்பாக பங்கேற்று வந்து முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு பெற்றாங்க. மூன்றாம் பரிசு வந்து அவங்களுக்கு வந்து கேடயம், சர்டிஃபிகேட், அதோடு சேர்த்து 2000 ரூபா ரொக்கத்தொகையும், இரண்டாம் பரிசு வந்து 3000 ரூபா ரொக்கத்தொகையும் கேடயமும் அவங்களுக்கு வழங்கப்பட்டது மாணவிகளுக்கு. அந்த டீமுக்கு டீம் ஏ, பி, சின்னு பிரித்து முதல் பரிசு வந்து வினாடி போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு 5000 ரொக்கம் தொகையும் கேடயம் சர்டிஃபிகேட் வழங்கப்படுது. ஸோ மாணவிகள் எல்லாமே ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இதோட நோக்கம் பார்த்தீங்கன்னா மாண்பு தமிழ்நாடு துணை முதல்வரோட பிறந்தநாள் விழாவை கொண்டாடப்பட்டது. மிகச்சிறப்பாக இந்த விழா வந்து இனிதே நடைபெற்றது.